அகமதாபாத் விரைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இதுவரை 40 பேரது உடல்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்த 40 பேரில் 5 குழந்தைகளும் அடக்கம் என்கிற தகவலும் வெளியாக இருக்கிறது. அகமதாபாத்தை சுற்றி இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு அடுத்தடுத்து ஆம்புலன்ஸ்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. முற்றிலும் எரிந்த நிலையில் அந்த விமான இடர்பாடுகளிலிருந்து உடல்களை மீட்கக்கூடிய பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் Vijay Rupani இந்த விமான விபத்தில் படுகாயம் அடைந்திருக்கிறார் என்கிற தகவலும் வெளியாக இருக்கிறது. அதே நேரத்தில் விபத்து தொடர்பாக உடனடியாக விசாரணை நடத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு என்பது இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. விமானத்தில் இருக்கக்கூடிய கருப்பு பெட்டியை மீட்டு விபத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பான விவரங்களையும் ஆராய்வதற்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது முற்றிலுமாக எரிந்து உருக்குலைந்திருக்கக்கூடிய விமானத்தின் பாகங்களிலிருந்து அந்த மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து சரியாக 1:38 மணிக்கு புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே விபத்திற்குள்ளான அந்த காட்சிகளையும் நேரடி காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகாக மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற, பொதுவாக விமானத்தில் பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் வகை என்பது அதுவும் 9 மணி நேரம் பயணிக்கக்கூடிய விமானமாக இருப்பதன் காரணமாக அந்த விமானத்தினுடைய டேங்க் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்திருக்கும். எனவே அந்த எரிபொருளை சாதாரண நீரை கொண்டு அணைக்க முடியாது என்பதன் காரணமாக சிறப்பு ஃபோம் வகையிலான தீயணைப்பான்களை கொண்டு அவை அணைக்கப்படுகின்றன. தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது முற்றிலும் எரிந்து உருக்குலைந்த விமானத்தினுடைய பாகங்களை மீட்கக்கூடிய பணிகளில் அங்கு மீட்பு படையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படையின் 90 பேர் அடங்கிய குழுக்கள் என்பது அகமதாபாத்திற்கு விரைந்திருக்கக்கூடிய நிலையில் அங்கு உடல்களை மீட்கும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விபத்து நடந்த இடத்தில் உடல்கள் சிதறி கிடக்கக்கூடிய நிலையில் முற்றிலுமாக எரிந்த நிலையிலும் அங்கு உடல்கள் இருக்கின்றன. 242 பேர் பயணித்த நிலையில் அதில் எந்தெந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் யார் யார் என்கிற அதிகாரப்பூர்வ தகவலையும் ஏர் இந்தியா வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் மீட்பு பணிகள் என்பது அங்கு துரிதகதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதற்கட்டமாக அங்கு எழுந்த கடும் புகை காரணமாக அந்த தீயை அணைப்பதிலும் அந்த பகுதிக்கு உள்ளே செல்வதிலும் மிகுந்த இடர்பாடுகள் இருந்ததாக தீயணைப்புத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது விபத்து நடந்த இடத்தை முழுவதுமாக மீட்பு படை அடைந்திருக்கிறார்கள். அங்கு பாதிக்கப்பட்ட இடத்தில் JCB இயந்திரங்கள் மூலமாக மீட்பு பணிகள் நடைபெறக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விமானத்தினுடைய பாகங்கள் முற்றிலுமாக எரிந்து உருக்குலைந்து அங்கு புகைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். விமானத்தில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த போயிங் 787-8 என்கிற இந்த ரக விமானம் 12 ஆண்டுகள் பழமையான விமானம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக போயிங் ரக விமானங்கள் குறித்து நம்மிடையே பேசிய விமான ஆராய்ச்சியாளர், சமீபத்தில் விபத்திற்குள்ளான பல விமானங்கள், பயணிகள் விமானம் உட்பட பல விமானங்கள் என்பது போயிங் ரக விமானங்களாக இருக்கிறது என்கிற தகவலையும் பகிர்ந்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த விமானத்தை அனுபவம் வாய்ந்த கிட்டத்தட்ட 8200 மணி நேரம் விமானத்தை இயக்கிய அனுபவம் வாய்ந்த விமானிகள் தான் இந்த விமானத்தை இயக்கினார்கள். அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்படுவதற்கு முன்னதாக செய்ய வேண்டிய அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின்னராகத்தான் இந்த போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் என்பது புறப்பட்டது. ஆனால் புறப்பட்ட 10 நிமிடங்களில் வெறும் 625 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போதே இந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. மேடே கால் என்று சொல்லப்படும் ஒரு அவசர அழைப்பை விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்திருந்தார். ஆனால் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து மீண்டுமாக விமானியை தொடர்பு கொள்வதற்கு உள்ளாகவே நிமிடத்திற்கு 475 அடி உயரம் என்கிற வேகத்தில் அந்த விமானம் முழுவதுமாக குடியிருப்பு பகுதியில் விழுந்து விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு விடுதி கட்டிடத்தின் மீது விழுந்து இந்த விமானம் முற்றிலுமாக சேதமடைந்திருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு உடல்களை எடுத்துச் செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கக்கூடிய சூழலையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விமான விபத்து, அகமதாபாத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த விமான விபத்து அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் பிரதமர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பேசி இந்த விபத்து தொடர்பான உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அகமதாபாத் விரைகிறார். விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவும் தற்போது ஆந்திராவிலிருந்து அகமதாபாத் விரைகிறார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த விமான விபத்து அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இந்த விபத்தில் போயிங் 787-8 என்கிற இந்த விமானம் முற்றிலுமாக உருக்குலைந்திருக்கிறது. 12 ஆண்டுகள் பழமையான இந்த ட்ரீம்லைனர் விமானம் என்பது முற்றிலுமாக இந்த விபத்தில் உருக்குலைந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போதைய ரீசன்ட் அப்டேட் அப்படிங்கிறது என்னவாக இருக்கு? பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மீட்பு பணிகள் ஓரளவுக்கு இப்பதான் அங்க ஒரு காட்சிகளில் பார்க்க முடியுது. நம்ம புகை மூட்டம் தணிந்து உடல்களை மீட்கக்கூடிய பணிகள் நடக்குது. என்ன நிலவரம்?
பல அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பிஜே மருத்துவக் கல்லூரியினுடைய மாணவர்கள் விடுதியினுடைய மெஸ்ஸில் இந்த ஒரு விபத்து என்பது, அந்த விமானம் விழுந்த இடம் என்பது அந்த மாணவர்களோட விடுதியினுடைய உணவு கூடமாக பார்க்கப்படுகிறது. அந்த காட்சியில தான் அவரது நேரடியில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மீட்பு பணிகள் என்பது ஒருபுறம் துரிதப்படுத்தப்பட்டிருந்தாலும் 40 பேர் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக உயிரிழந்ததாக மாவட்ட நிர்வாகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஏர் இந்தியாவினுடைய அந்த கூடுதல் மீட்பு பணிகள் அதிகாரிகள், அதாவது இந்திய ராணுவம், மாநில காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு படை வீரர்கள் சார்பாக நடைபெற்று வருவதையும் நம்மால் நேரடியில் பார்க்க முடிகிறது. இந்த விபத்தில் சிக்கியதில் 53 பேர் பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்தவர்கள், 7 பேர் போர்ச்சுகீஸை சார்ந்தவர்கள் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலையும் ஏர் இந்தியா விமானம் வெளியிட்டு அதனுடைய அவசர கால அந்த ஒரு கட்டுப்பாட்டு எண் உதவி எண்ணையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. 169 பேர் இந்திய குடிமக்கள் என்பதும் இதில் பயணித்தவர்கள் என்பதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் அதில் ஒருவர் என்பதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு மீட்பு பணிகள் ஒருபுறம் நடைபெற்று வந்தாலும் எந்த கருப்பு பெட்டியை தேடும் பணியும் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் ஏற்கனவே மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுடன் தொலைபேசி மூலமாக பேசி பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்த நிலையில் NDRF உள்ளிட்ட தேசிய மீட்பு பணி வீரர்களும் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. சூரத் உள்ளிட்ட அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து குழுக்கள் 3 முதல் 6 குழுக்கள் அந்த பகுதிக்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு துரித கால மீட்பு அடிப்படையில் வேலைகள் மீட்பு பணிகள் என்பது நடைபெற்று வருவதாகவும் இந்த விபத்து என்பது மிகவும் கவலை அளிக்கிறது என்ற ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமில்லாமல் கவலை அளிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்பொழுது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அந்த ஒரு பதிவில் அவர் கூறியுள்ளார். மொத்தம் 53 பிரிட்டிஷ் நாட்டினர், 7 போர்ச்சுகீசியர், ஒரு கனடா நாட்டை சார்ந்த நாட்டினவர்களும் மற்ற அதாவது பிற நாட்டினவர்களும் இதில் அதிகமாக இருப்பதன் காரணமாக தூதரக அதிகாரிகளுடன் ஒரு அவர்களுக்கு வழங்கும் அந்த ஒரு தகவல்களையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் விமான போக்குவரத்துறை அமைச்சகமானது செய்து வருவதாக முதற்கட்ட தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில நிர்வாகம் சார்பாக மற்ற 169 இந்தியர்களுடைய அந்த குடும்பங்கள் மற்றும் அவர்களுடைய உறவினர்களுக்கு தகவல் கூறும் ஒரு பணியில் இந்தியா மாநில மற்றும் மாவட்ட